வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கர்ப்பிணி பெண்களுக்கு என்ன செய்ய வேண்டும், கர்ப்பிணி பெண்கள் உணவில் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்களை பற்றியும் கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான உணவுகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு கீரை வகைகளில் அதிகமாக கொடுக்கலாம். அதுவும் முருங்கைக்கீரையில் எண்ணற்ற சத்துக்கள் அதிகமாகவே இருக்கிறது. பாதாம், வால்நட், பேரிச்சம்பழம், சோயா பீன்ஸ், பாசிப்பருப்பு, முழு பருப்பு, உளுந்து, முழு கருப்பு உளுந்து, பூசணி விதை, ஆளி விதை, கோழி, கல்லீரல், மீன், நண்டு, தண்டுக்கீரை இவற்றில் இரும்பு சத்துக்கள் அதிகமாக நிறைந்துள்ளன. கம்பு, கோதுமை, பார்லி, பெரும் ஜீரகம், பூண்டு இதில் கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. பால் பொருட்களில் வெந்தயம், கேழ்வரகு, பப்பாளி, அன்னாச்சி, பால் பொருட்கள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, ஆரஞ்சு, மீன், மத்தி மீன் இவற்றில் அளவற்ற சத்துக்கள் இருக்கின்றன. இந்த உணவுகள் அனைத்தும் கர்ப்பிணி பெண்களுக்கு நன்றாக கொடுக்க குழந்தைகள் நன்றாக வளரக்கூடியதாக இருக்கிறது. கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு மிகவும் அவசியமான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகிறது. சில கர்ப்பிணிக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் கொடுப்பதால் ஆரோக்கியமான மகப்பேறு நடப்பதில்லை. அதற்கு காரணம் அவர்கள் கர்ப்பமாவதற்கு முன்பே அவர்களுக்கு ஏதோ சத்துக்கள் குறைபாடு இருப்பதற்காக காரணமாக உள்ளது. பெண்கள் கர்ப்பமடைவதற்கு முன்பே அவர்களின் உடல் நிலையில் கவனம் அதிகம் செலுத்த வேண்டும். உதாரணமாக பெண்கள் உடல் எடை, ஹீமோகுளோபின் அளவு, கால்சியம் சத்து ஆகியவற்றில் அவர்கள் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். தற்காலத்தில் பெண்களின் உடல் எடை இருவிதமாக பிரிக்கலாம். ஒன்று ஊட்டச்சத்துக்கள் குறைபாடால் எடை குறைவு, மற்றொன்று ஊட்டச்சத்து இல்லாத உணவு வகைகளை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய உடல் பருமன். இந்த இரண்டு நிலையிலும் பெண்களுக்கான ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதே இல்லை. பொதுவாக கர்ப்பிணி பெண்களின் எடை ஐம்பத்தி ஆறு முதல் எழுபத்தி ஆறு கிலோவாக இருந்தால் அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் குழந்தை பேறு நடக்கும் என்று முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மருத்துவர்களும் தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து வருகிறது. இதனால் இவர்களுக்கு சிக்கல் ஏற்படுவதற்கும் வழிகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். உடல் எடையை அதிகமாக வைத்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுக்கு கர்ப்ப காலத்தில் சிரமமாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார்கள். கர்ப்ப காலத்தில் அவர்களுக்கு சிக்கல் வராமல் இருப்பதற்காக அவர்களின் உடல் எடை ஐம்பத்தி ஆறிலிருந்து எழுபத்தி ஆறுக்குள் இருக்கலாம் என்று மருத்துவர்களும் தெரிவிக்கிறார்கள்.
அதே போன்று கர்ப்ப காலத்தில் இருந்து குழந்தை பேறு நடக்கும் வரை அவர்களின் குறிப்பிட்ட அளவு பத்து கிலோ முதல் பனிரெண்டு கிலோவாக உயர வேண்டும் என்றும் தெரிவிக்கிறார்கள். இவர்களின் சரியான உடல் எடையை மற்றும் பராமரிப்பாக பார்த்து கொள்ளாமல் பெண்கள் வீட்டு வேலை செய்தால் மிக எளிதாக அவர்களுக்கு குழந்தை பிரசவம் ஆகும் அப்படின்னும் தெரிவிக்கிறார்கள். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதனால் உடல் பயிற்சியும் இவர்களுக்கு தேவைப்படுகிறது. உணவுப் பொருட்களில் பெண்கள் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது புரதச்சத்து. இத்துடன் உணவில் கார்போஹைட்ரேட், கொழுப்புச்சத்து போதிய அளவு இருப்பது கண்டிப்பாக அவசியமாக இருக்கிறது. மேலும் கால்சியம், இரும்புச்சத்து ஆகியவை அதிகம் உள்ள உணவுப் பொருட்களை இவர்கள் உண்ண வேண்டும். கர்ப்பகால பெண்களுக்கு விட்டமின் டி என்பது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுகிறது. அதனால் கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் விட்டமின் டி எதில் அதிக அளவு உள்ளதோ அதை அதிகமாக உட்கொண்டு வரலாம். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அயோடின் உப்புச்சத்து குறைவால் தைராய்டு சுரப்பிகள் மற்றும் பெருமளவில் உண்டாகலாம். அது மட்டுமின்றி இரும்பு சத்துக்கள், துத்தநாகம், செலினியம் போன்றவற்றில் மாற்றம் ஏற்படக்கூடும். பொதுவாக ஊட்டச்சத்துக்கள் குறைபாடால் ஏற்படும் தைராய்டு கர்ப்பிணி அளவின் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதிக அளவு சர்க்கரை அதிக அளவு பண்டங்களில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. செரிமான உறுப்புகளை இவை பாதிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. மேலும் வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாவை இவை அழித்துவிடக்கூடியதாக இருக்கிறது. இதன் விளைவுகளால் ஹார்மோன்களின் மாற்றம் உண்டாகிறது. தண்டுக்கீரை, முருங்கைக்காய், தண்டுக்கீரை, முருங்கைக்கீரை, பாதாம், வால்நட், சோயாபீன்ஸ், பாசிப்பருப்பு, முழு கருப்பு உளுந்து, பூசணி விதை, ஆளி விதை, மண்ணீரல், கல்லீரல், மீன், நண்டு இவை அனைத்தும் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவக்கூடிய பண்டங்களாக இருக்கின்றது. இதில் அனைத்திலும் இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் இதை உண்டால் அவர்களுக்கு ஆரோக்கியமான உடல்நிலை பெருகும். கம்பு, கோதுமை, பார்லி, அக்ரூட், பெருஞ்சீரகம், பூண்டு கால்சியம் சத்து இருப்பதால் கால்சியம் சத்தையும் இவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். பாலை சார்ந்த பொருட்கள், பால் இவற்றை அவர்கள் அதிகமாகவே உட்கொண்டு வரலாம். கிழங்கு வகைகள், ஆரஞ்சு, அன்னாச்சி பழம், கேழ்வரகு இதை போன்ற தானியங்களையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்னா அவர்களுக்கு உடம்பில் நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்கும். இன்று நாம் கர்ப்பிணி பெண்களுக்கு உணவில் கவனம் தேவை என்பதை பற்றியும் என்ன உணவு உட்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.